காலங்கத்துல எங்க போச்சு இந்த புள்ள?
என்ன ரங்கநாயகி, காஃபி திருப்பி எடுத்துட்டு வர? அவ இன்னும் எந்திரிக்கலையா?
ரூம்ல இல்லம்மா, வெளியில தான் எங்கேயாவது இருக்கும். நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
ஏண்டி இப்படி ராத்திரியும் பகலும் என்ன படிக்க விடாம தொல்லை பண்ற?
போர் அடிக்காத அருண், எப்ப பார்த்தாலும் படிப்பு படிப்பு படிப்பு.
இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற?
ஏதாவது பண்ண.
உத வாங்க போற. இப்ப என்ன படிக்க விடுறியா?
சுமாரு புக்க விடு, அப்புறமா படிக்கலாம், நீ புக்க விடு.
விட்ரி விட்ரி விட்.
ஏய் ஏண்டி என்னடி பண்றீங்க? வா வான்னு சொல்றல, நான் நினைச்ச மாதிரியே நடக்குது.
அம்மா
எல்லாம் உங்க அப்பா கொடுக்குற செல்லம்.
அம்மா
நீ கீழே வீட்டுக்கு வா, உன்னை கவனிக்கிறேன்.
அம்மா என்னம்மா நீ?
இதுக்கு மேல என்னால முடியாது.
ஐயோ
இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுற இரு.
அம்மா கைய விடுமா.
உமா, என்னது இது? குழந்தைகிட்ட ஏன் இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க?
என்ன குழந்தை, இருபத்தி ரெண்டு வயசாச்சு, வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரியா நடந்துக்கிறா? கொஞ்ச நாளாவே இவ சரியில்லை. நீங்களும் இவளை எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் ஏதாவது கேட்டா ஏன் வாய் அடைக்கிறீங்க? இவளை இப்படியே விடுறது நல்லது இல்லைங்க. இவளும் படிக்காம அருண் படிப்பையும் சேர்த்து கெடுத்துருவா.
ஏன் இப்படி இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுற? கொஞ்சம் பொறுமையாக சொல்லு, அவள் புரிஞ்சுப்பா.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நான் இப்படித்தான், அவனே கேளுங்க. எப்ப பார்த்தாலும் அங்க போய் உட்காந்துக்கிட்டு அவனை படிக்க விடாம தூங்க விடாம.
சரி சரி, கொஞ்சம் பொறுமையா இரு, நான் விசாரிக்கிறேன். நீ வாடா.
ரெண்டு மூணு நாலு. ஆத்தா நான் பாஸ் பண்ணிட்டேன். அப்பதான் நான் பாஸ் பண்ணிட்டேன். சித்தப்போ நான் பாஸ் பண்ணிட்டேன்.
டேய், ஏன்டா அப்படி பண்ற?
பார்த்தா தெரியல, படிச்சு கீழ்ச்சிட்டேன்.
ச்சே, படிக்காம பாஸ் பண்ணவே முடியாதடா.
ஏன் முடியாது? முடியுமே.
எப்படிடா சொல்றா சொல்றா.
படிக்காம பாஸ் பண்ணணும்னா யூரின் தான் பாஸ் பண்ண முடியும். அப்படி ஓரமா போய் பாஸ் பண்ணிட்டு வா போடா. டேய் டேய், எவன்டா அது உள்ள கால் சந்துல?
மச்சான் நான் தான்டா ரிசல்ட் பார்க்கலான்னு வந்தேன்.
டேய், இது காலேஜ் செக்ஷனு. இந்த ப்ரீ கேஜி எல்கேஜிக்கெல்லாம் ரேங்க் கார்டு தான் கொடுப்பாங்க. ஆயமாகிட்ட இருக்கும், போய் வாங்கிக்க போ.
சும்மாறா, இன்சல்ட் பண்ணாத. நானே நம்பரை காணும் தேடிட்டு இருக்கேன்.
டேய், நம்பர் காணுமா? அப்ப நீ ஃபெயில் ஆயிட்டேன்னு அர்த்தம்.
டேய், என் கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா.
ஓ, உனக்கு லிஃப்ட் ப்ராப்ளமா?
ஆ
உன் சைஸுக்கெல்லாம் தரையில தான் ரிசல்ட் ஓட்டணும். அந்த கரஸ்பாண்டன்ஸ் எங்கே கேட்குறான்? ஒரு தடவை தூக்குற, நல்லா பார்த்துக்கோ.
ஓகே மச்சான், நான் பாஸ் ஆயிட்டேன்டா.
ஓகே, பார்த்துக்கோ. அப்படியே ஓடி போயிடு. ஃபெயில் ஆகணும் பார்த்தாங்கன்னா மிதிச்சே சாவடிச்சிருவானுங்க. பாத்தியா, எல்லாம் பாஸ் பண்ணுது. தடி மாடுமா இருந்துன்னு ஃபெயில் ஆகியிருக்கிற. வெக்கமா இல்லை? நீ என்ன பண்ணு, அவன் காலை கழுவி டெய்லி ரெண்டு டம்ளர் குடி.
அப்போ மார்க் வந்துருமா?
மார்க் வராது, மஞ்சா காமல் தான் வரும். சி வா.
ஐயோ நம்பரை காணோம். ஓ சரி விடு, அடுத்த வருஷம் சேர்த்து எழுதிக்கலாம். Come come come. Okay relax.
டேய், என்னடா பாஸ் பண்ணவங்களாம் உன் கையில் கிஸ் கொடுத்துட்டு போகிறாங்க?
டேய், இவங்கெல்லாம் பாஸ் பண்ணதுக்கு காரணம் ப்ரொஃபஸர் இல்லடா, இந்த கை.
ஆ டேய், மேக்ஸ் ப்ரொஃபஸர் மாதிரி குழப்பாம உண்மையை சொல்கிறா.
எல்லாருக்கும் கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணி அவுட் பண்ணி பாஸ் பண்ண வச்சது இந்த கை தான். அதுக்கு தான் மரியாதை செய்கிறாங்க.
ஆ?
என்னது இது?
இந்த கை தானே மச்சான் எல்லாத்துக்கும் டோக்கன் கொடுத்ததே, அதனால தான்.
கையை மடகுடா. சார் சார் என்ன சார் நீங்கள் போயிட்டு கை சார் சார் சார்
டேய் டேய் டேய், இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல?
ஏன் சார் இதை சொல்கிறதா கியூவில் நின்றுட்டு வந்தீங்க? இதை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டு போயிருக்கலாமே.
எதுலேயும் கொஞ்சம் ஒழுக்கம் வேணும்டா மூதேவி.
ம் சத்தியமாக உங்ககிட்ட படிக்கிற எவனும் கடைசி வரைக்கும் தேற மாட்டான்.
ரொம்ப ஃபீல் பண்ணாத. சரி சரி விடு விடு, அதே நினைச்சிட்டு இருக்காத.
ஏய் ஸ்டாப். அங்கே பார்த்துடாதுங்க ரெண்டுத்தையும். அன்னைக்கு என்னமோ பெரிய மானம் மாரியாத்தா மாதிரி கொஸ்டின் வாங்காமல் போச்சுங்க. இப்போ எத்தனை சப்ஜெக்டில் அவுட்டுன்னு தெரியல. இதில் வேற எக்ஸாம் ஆல எஸ்எம்எஸ். ஏய் மச்சி வெயிட் பண்ணு, நீங்களாம் லஞ்சுக்கு மேலே வாங்க. எத்தனை எகிரிச்சு? டேய் இதெல்லாம் பாஸ் பண்ணவன் ஜெயிச்சவன் காட்டணும், நீலாம் இப்படி தான் காட்டணும்.
என்னடா மச்சான் பண்றது?
அதான் எல்லாம் நீ பண்ணிட்டியே. படிக்க வேண்டிய நேரத்தில் லவ் பண்ணி ஃபெயில் ஆக வேண்டியது, கல்யாணத்துக்கு அப்புறம் பாஸ் பண்ணாதான் ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு லவ் பண்ண வேண்டிய நேரத்தில் அரியர்ஸ்க்கு படிக்க வேண்டியது, எல்லாத்தையும் உல்டாவாக பண்ண வேண்டியது உங்களை மாதிரி லவர்ஸ்க்கு வேலையாக போச்சு. போடா இங்கேருந்து வாங்கடா.
என் பிள்ளையாடா நீ, உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சு உன்னை இவ்வளவு தூரம் படிக்க வச்சிருக்காங்க. அவங்களுக்கு காட்டுற நன்றியாடா இது. இதுக்கு நீ செத்து தொலைஞ்சிருக்கலாம்.
விடு ரங்கநாயகி, எல்லாம் இந்த மூதேவிய சொல்லணும். நல்லா படிக்கிற அந்த பையனையும் கெடுத்துட்டா. நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், யார் கேட்டா? இப்ப அமைதியா இருந்து என்னங்க பிரயோஜனம்? நான் சொன்னப்பவே கேட்டு.
உமா போதும், கொஞ்சம் சும்மா இருக்கியா? இப்போ நடந்ததை பேசி என்ன பிரயோஜனம்? ஏம்மா இதுக்கெல்லாம் காரணம் என்ன நான் சொல்லட்டுமா? உங்கள் லவ்.
என்னங்க சொல்றீங்க?
ஏய் ஏம்மா, உங்கள் ரெண்டு பேரையும் புத்திசாலின்னு நினச்சேன், என்னை முட்டாளாக்கிட்டீங்களே. காதல் மனசை சுத்தப்படுத்தணும், அழுக்காக்கக்கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறீங்கன்னு கேள்விப்பட்டோன்னு எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? ஏன்? ரெண்டு பேரும் பொறுப்பான பசங்கன்ற நம்பிக்கையில் தான். எல்லாத்துக்கும் மேலே அருண், நான் உன்னை ரொம்ப நம்பினேன். என் பொண்ணு விளையாட்டுத்தனமாக இருப்பா, நீ பொறுப்பாக இருப்பான்னு நினச்சேன். ஆனால் நீ ரெண்டு பேப்பர் மிஸ் பண்ணிட்டு வந்திருக்கே, அதுதான்ப்பா மனசு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் இது எதுக்கு பெருசுப்படுத்துகிறாங்க, இதான் லாஸ்ட் இயரான்னு. இன்றைக்கே இந்த தப்பை சுட்டி காட்டலைன்னா அடுத்த வருஷம் இதே தப்பை பண்ண மாட்டேங்கன்னு என்ன நிச்சயம்? இந்த பாருப்பா, பெற்றவங்க சுதந்திரம் கொடுக்கறது உங்களை வளர்த்துக்கிறதுக்காக, கெட்டு போகிறதுக்காக இல்லை. அருண், நீ ஏரோநாட்டிக்கில் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிற, அவள் ஐபிஎஸ் ஆகணும்னு நினைக்கிறா. உங்கள் ஆம்பிஷனை உங்கள் லவ்வே கெடுக்காமல் பார்த்துக்கோங்க. என் பொண்ணு வசதியாக பிறந்து வசதியாக வாழ்ந்தவ. ஆனால் நீ அப்படி இல்லை, கஷ்டத்திலே வளர்ந்தவன். கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க போறியா?
இந்த விஷயத்தை இதோட விட்டுடுங்க. இதுதான் நீங்கள் அவங்களுக்கு செய்கிற பெரிய அட்வைஸ்.
என்ன இது?
அப்ளிகேஷன் காலேஜ் அட்மிஷனுக்கு.
அட்மிஷனா? இப்ப எதுக்குடா புதுசா?
புதுசு தான், வேறு college, K C G college of technology Mumbai. Final year அங்கே தான் நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். அப்பாவுக்கும் மற்றவங்களுக்கும் நம்ம மேலே நம்பிக்கை வரணும்னா, ஃபைனல் இயரில் நாம் நல்லா ஸ்கோர் பண்ணணும்னா இந்த விஷயத்தை நாம் ஜீர்ணிச்சு தான் ஆகணும்.
ஏன் அருண் என்ன இப்படி சித்திரவதை பண்ற? நம்ம காதலிக்காம இருந்திருந்தா எந்த குழப்பமும் இருந்திருக்காது. ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்திருப்போம். ஒரு வருஷம் எப்படி அருண் முடியும்?
ஜஸ்ட் ஒரு வருஷம் அப்படி நினச்சி பாரு, இந்த ஃபீலிங்ஸே வராது. நமக்காக, நம்ம ஃப்யூச்சருக்காக ஒரு வருஷம் பார்த்துக்காம பேசிக்காம இருக்க முடியாது. முடியும், நம்மளால முடியணும்.
எப்படி முடியும்? விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்ம ஒரு வாரம் கூட பிரிஞ்சிருந்தது இல்லையே. அதுவும் மனசு முழுக்க ஒண்ணு நினைச்சிட்டு இந்த பிரிவே நம்ம படிப்பை டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா?
பண்ணக்கூடாது, வைராக்கியமா இருக்கணும். நாம ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்றா இருந்தா எல்லாரும் நம்மளை அதே கண்ணோட்டத்தோட தான் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருந்துக்கிட்டு பேசிக்காமலோ பார்த்துக்காமலோ இருக்க முடியாது. நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்தேன். எனக்கு மட்டும் உன்னை பிரிஞ்சிருக்கணும்னு ஆசையாடா. அது எவ்வளோ வலிக்கும்னு எனக்கும் தெரியும், தாங்கி தான் ஆகணும். எல்லாத்துக்கும் மேலே எங்கள் அம்மா நான் இல்லாமல் எவ்வளோ தவிச்சு போவாங்கன்னு தெரியுமா? நான் அவங்கள விட்டு பிரிஞ்சு போறேன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக சம்மதிக்க மாட்டாங்க. இந்த படிப்பே இல்லைனாலும் பரவாயில்ல, என் கூடவே இருந்துடுன்னு சொல்லிடுவாங்க. வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் நான் விடிய காலையில் கிளம்புறேன். உனக்கு மட்டும்தான் சொல்லணும்னு இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். நீ தான் எல்லாரையுமே சமாதானப்படுத்தணும். நீயாவது என்னை மட்டும்தான் மிஸ் பண்ணுற, ஆனால் நான் உங்கள் எல்லாரையுமே மிஸ் பண்ணுறேன். உன்னை விட எனக்கு தான் வலி ஜாஸ்தி. நீ ஏன் என்னை புரிஞ்சுக்கலனா எப்படிரா?